மாணவர் அனைவருக்கும் வணக்கம். இந்த good morning test, good night test அப்படிங்கிற விஷயத்த வந்து நான் திங்கக்கிழமைருந்து அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி மார்னிங் அனுப்பிச்சிட்டேன். ஸோ இங்கிலீஷ்காரவங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் தமிழ்காரவங்களுக்கு தமிழ்லையும் அப்படிங்கிற மாதிரி காலையில் உங்களுக்கு அஞ்சு சம்மு, ஈவினிங் அஞ்சு சம்மு வந்து வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் அதை டவுன்லோடு அந்த பிக்சராக தான் அனுப்புகிறேன். கீழே கீ இருக்கும், அதை நீங்கள் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் அஞ்சு கணக்கு பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு ஐம்பது கணக்கு பண்ணிடுறீங்க. கணக்கும் பார்த்தீங்கன்னா சாப்டர் வைஸ் தான் கொடுக்குறோம். கணக்கை வந்து நீங்கள் கலந்து கலந்து கொடுக்குறத விட சாப்டர் வைஸாக கொடுக்கும்போது ஒவ்வொரு சாப்டராக முடிக்கிறதுக்கான ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு நீங்கள் எப்படி போய் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ பிக்சராக அனுப்புறதுனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே அந்த போஸ்டரில் தான் போடுறோம். அது எப்படி எடுக்கணும்னா ஈஸி தான். அங்கே பாருங்கள், இப்போ கணேஷ் அப்படிங்கிற சேனலில் போயிட்டு மோட்டிவேஷன் கணேஷ் ரெண்டாயிரத்தி இருபதுன்னு இருக்கா, இந்த சேனலில் போயிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா, கிளிக் பண்ண பின்னாடி மேலே பாருங்கள், ஹோம், வீடியோஸ், ப்ளேலிஸ்ட்டு, கம்யூனிட்டின்னு இருக்கா, அதை போய் கிளிக் பண்ணிடணும். இந்த கம்யூனிட்டி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் என்ன போட்டிருக்கேன், இந்தா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி காலையில் என்ன போட்டிருக்கேன்னா குட் மார்னிங் டெஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்காக போட்டிருக்கேன் இங்கிலீஷ்காரவங்களுக்கு. இது குட் மார்னிங் டெஸ்ட்டு பர்சன்டேஜ் வந்து ப்ரெ பர்சன்டேஜ் வந்து தமிழ்காரவங்களுக்கு போட்டிருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பிக்சர் வந்துடும். சேவ் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் இந்த பிக்சரை வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஸோ ஒவ்வொன்றும் இந்த போஸ்ட்ருங்கிறது இது இதில் தான் போடுவோம் நாங்கள் பொதுவாக. இந்த முக்கியமானது இப்போ இந்த சட்ட திருத்தம்னா இந்த சட்ட திருத்தம் முக்கியமானது. அதுக்கப்புறம் இந்த இயக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி இதில் எல்லாமே கொடுப்போம். ஸோ இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்காங்க. இதில் தான் இருக்கும். நிறைய பேருக்கு இப்போ போஸ்ட்ரு போட்டோடனே அடுத்தடுத்து வந்து நிற்கும்போது பார்க்க முடியாமல் போயிடும். ஸோ அதனால் கம்யூனிட்டி அப்படிங்கிற இந்த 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 இதில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வரிசையாகவே வந்துடும். ஸோ டெய்லி அதை ஃபாலோ பண்ணிக்காங்க. So thank you, thank you to all, thank you.